அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 6/1/2025 மார்கழி 22 திங்கட்கிழமை மாலை 7:53 வரைக்கும் உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. மாலை 6:56 வரைக்கும் சப்தமி திதி, பின்பு அஷ்டமி. இந்த நாள் சித்த யோக நாளாக இருக்கிறது. இந்த நாளில் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் நடைபெறுவதால் பேச்சில் மிக மிக கவனம் தேவை. நல்ல நேரம் காலை 9:45 10:30 வரைக்கும், மாலை 4:30 5:30 வரைக்கும். கௌரி நல்ல நேரம் காலை 1:30 மதியம் 1:30 2:30 வரைக்கும், மாலை 7:30 8:30 வரைக்கும். ராகு காலம் 7:30 9 மணி வரைக்கும் காலை. யமகண்டம் 10:30 12 மணி வரைக்கும் காலை. இந்த நாளில் 12 ராசிகளுக்கான ராசி பலன் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, உங்களுக்கு பொருளாதார நிலை சுமாராக இருக்கும். பெற்றோருடன் மனஸ்தாபம் உண்டாகும். குடும்பத்தில் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்தால் ஒற்றுமையாக இருக்கலாம். வேலையில் மேலதிகாரிகளுடன் நிதானமாக நடந்து கொள்வதன் மூலம் அனுகூலமான பலன்களை அட முடியும். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு ஆனந்தமான செய்தி வந்து சேரும். சுப முயற்சிகளில் அனுகூல பலன்கள் கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு ஏற்படும். வேலையில் பணிச்சுமை குறையும். மிதுன ராசி அன்பர்களே, குடும்பத்தில் உள்ளவர்களிடம் ஒற்றுமை கூடும். உறவினர்கள் வழியாக அனுகூலங்கள் உண்டாகும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த உதவிகள் எளிதில் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் இணைவார்கள். நண்பர்களின் சந்திப்பு மன மகிழ்ச்சியை தரும். கடகராசி அன்பர்களே, நீங்கள் எதிலும் கவனத்துடன் செயல்பட வேண்டிய நாள். உத்தியோகஸ்தர்களுக்கு பயணங்களால் அலைச்சல் உண்டாகும். அக்கம் பக்கத்தினரை அனுசரித்து சென்றால் வீண் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். சிலருக்கு பூர்வீக சொத்துக்களால் லாபம் கிட்டும். கடன்கள் குறையும். சிம்மராசி அன்பர்களே, நீங்கள் செய்யும் செயல்களில் இடையூறுகள் ஏற்பட்டு மனக்குழப்பத்துடன் இருப்பீர்கள். உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் எதிலும் நிதானம் தேவை. வியாபாரத்தில் கவனமுடன் செயல்படுவதன் மூலம் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். முடிந்தவரை பயணங்களை தள்ளி வைக்கவும். கன்னிராசி அன்பர்களே, பொருளாதார நிலை சிறப்பாக இருப்பதால் வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சுபகாரியங்கள் கைகூடும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணிச்சுமை குறையும். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிட்டும். நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீர்கள். தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். பெரிய மனிதர்களின் ஆதரவு மனதிற்கு இனிமை தெம்பை கொடுக்கும். தொழில் ரீதியாக பொருளாதார நிலை உயரும். வெளிவட்டார நன்மை தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு வரவை காட்டிலும் செலவுகள் அதிகமாகலாம். உடன் பிறந்தவர்களிடம் கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். வேலையில் எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்படலாம். உடன் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. வியாபார ரீதியிலான கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு உடலில் சிறு சிறு உபாதைகள் ஏற்படலாம். ஆடம்பர செலவுகளால் பண நெருக்கடி உண்டாகும். எதிர்பார்த்த இடத்தில் இருந்து உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகரித்தாலும் உடன் பணிபுரிபவர்கள் ஒத்துழைப்பு தருவார்கள். மகர ராசி அன்பர்களே, உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். பிள்ளைகள் ஆதரவாக இருப்பார்கள். வெளியூர் பயணங்களால் லாபகரமான பலன்கள் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் சற்று குறையும். கொடுத்த கடன்கள் வசூலாகும். புதிய பொருட்கள் வீடு வந்து சேரும். கும்பராசி அன்பர்களே, நீங்கள் ஆரோக்கியத்திற்காக சிறு தொகை செலவிட நேரிடும். புத்திர வழியில் வீண் விரயங்கள் ஏற்படலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு உடன் பணிபுரிபவர்களால் அனுகூலம் உண்டாகும். வழக்கு ரீதியான சாதகமான பலனை பெற உடன் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. மீனராசி அன்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்கள் மூலம் சுப செய்தி வந்து சேரும். பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம் கிடைக்கும். பணவரவு தாராளமாக இருக்கும். சேமிப்பு உயரும். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.